Hello friends, இன்றைக்கி நாம் ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான எல்லாருமே சாப்பிடக்கூடிய வகையில் இன்றைக்கி ஒரு சூப்பரான பீனட் பால் தான் வந்து பண்ணியிருக்கோம். வேர்க்கடலையை வச்சு ரொம்ப ரொம்ப அற்புதமான ஒரு பால் தான் பண்ணியிருக்கோம். இது எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறத பார்த்துடலாம். வேர்க்கடலை வந்து எடுத்துக்கலாம். அதை எடுத்து நல்லா வந்து வறுத்துக்கலாம். ஏன்னா நம்ம வந்து சிம்பிளில் போட்டே வந்து வருங்க, சுலபமாக வந்து நல்லா வருந்துடும். இப்போ வறுந்ததுக்கு அப்புறமா இந்த மாதிரி அதனுடைய தோலெல்லாம் பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து நீக்கிடுங்க. இதை வந்து ஒரு பெரிய வந்து கவரில் போட்டு கூட நீங்கள் தோலை வந்து அப்படியே அழுத்துனீங்க அப்படின்னா சூப்பராக வந்து வந்துடும். நான் இன்றைக்கி வந்து கொஞ்சமாக தான் வந்து பண்ண போகிறேன். அதனால தான் வந்து கையிலேயே வந்துட்டு இந்த தோலெல்லாம் வந்து எடுத்தாச்சு. பாருங்கள், சூப்பராக வந்து தோல் நீக்கியாச்சு. இவ்வளோ அளவுக்கு தான் வந்து நம்ம வந்து எடுத்திருக்கோம். இப்போ தோல் நீக்கிய வேர்க்கடலை எடுத்து மிக்சி ஜாரில் வந்து போட்டுடலாம். மிக்சி ஜாரில் போட்டு ஒரு கிரு கிருன்னு வந்து ரெண்டு வாட்டி, ரொம்ப அரைக்கக்கூடாது, பவுட்ரு மாதிரி இந்த மாதிரி வந்து ரொம்ப பவுடராக இல்லாமல் ஒரு ஒன் ஃபோர்த் அந்த மாதிரி வந்து அரைச்சிக்கணும். இப்போ அரைச்சதுக்கு அப்புறமா இதை வந்து நம்ம வந்து ரெடி பண்ண ஆரம்பிச்சிடலாம். இதுக்கு இன்றைக்கி நான் வந்து வெல்லம் தான் வந்து சேர்த்துருக்கேன். வெல்லம் பார்த்திங்கன்னா ஒரு கப்பும் கொஞ்சமாக வந்து எடுத்திருக்கேன். ஏன்னா ரொம்ப போடக்கூடாது. இதில் வந்து முக்கியமாக வந்து நீங்கள் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா தான் இதில் வந்து சில நுணுக்கங்கள்லாம் இருக்குது, அதெல்லாம் வந்து உங்களுக்கு புரியும். வீடியோ ஸ்கிப் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து தெரியாது. அப்புறம் ஏன்னா இது வந்து சம்டைம்ஸ் வந்து இறுகிருச்சு அப்படின்னா சாப்பிட முடியாது. அதாவது வயசானவங்களுக்குலாம் வந்து சாப்பிட்றதுக்கு கஷ்டமாக இருக்கும். அதனால் இந்த மெத்தடில் நீங்கள் செஞ்சீங்கன்னா தான் உங்களுக்கு வந்து பர்ஃபெக்டாக வந்து வரும். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா ஒரு கால் கப்பு, எந்த கப்பில் நான் வந்து வெல்லம் வந்து அளந்தனோ அதுலேயே வந்து ஒரு கால் கப்பு அளவுக்கு நான் வந்து தண்ணி வந்து சேர்த்துருக்கேன். இப்போ இது சேர்த்ததுக்கு அப்புறம் இது நல்லா வந்து கிளற ஆரம்பிச்சிடலாம். எப்பயுமே வந்து பார்த்திங்கன்னா இந்த இந்த கடலை மிட்டாய் செய்கிறதுக்கு எல்லாருக்குமே வந்து கொஞ்சம் இதை என்ன செய்யுதுன்னா கொஞ்சம் சூடாக இருக்கும் அப்படிங்கிற பயத்திலே என்ன பண்ணுவாங்க என்ன பண்ண மாட்டாங்கன்னா செய்ய மாட்டாங்க. ஆனால் உங்களுக்கு வந்து சூடே இல்லாமல் ரொம்ப ரொம்ப சுலபமான முறையில் வந்து நான் வந்து சொல்லித்தரேன். இப்போ இதை வந்து நம்ம பார்த்துக்கிட்டே இருக்கணும். இதில் ஒரே ஒரு ஸ்பூன், அதாவது நான் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் வந்து ஊற்றிருக்கேன். இதில் எண்ணெய்க்கு பதிலாக நீங்கள் வந்துட்டு நெய்யை வந்து ஊற்றிக்கலாம். இதை வந்து நம்ம வந்து எப்பயுமே தண்ணியில் போட்டு போட்டு நம்ம வந்து பார்க்கணும். இப்போ நான் ரெண்டு தடவை வந்து பார்த்தேன், சரியாக வந்து வரல. இப்போ வந்து நான் தண்ணியில் இந்த மாதிரி இழுக்கும் போது எனக்கு வந்து மிட்டாய் மாதிரி வந்து வரணும். அப்போனா தான் நம்மளுக்கு வந்து பதம் கரெக்டாக இருக்குது அப்படின்னு அர்த்தம். இப்போ பார்த்தீங்கன்னா இழுக்கும் போது தண்ணியில் நல்லா வந்து மிட்டாய் பதத்தில் வந்துச்சு. ரொம்ப போட்டிங்க அப்படின்னா இறுகிரும், கடிக்கவே முடியாது. அதனால இந்த பதம் அப்படிங்கிறது ரொம்ப வந்து முக்கியங்க. இப்போ இந்த ஸ்டேஜில் நான் வந்து அரைச்சி வச்ச அந்த வேர்க்கடலையை வந்து அதில் வந்து போட்டாச்சு. வேர்க்கடலையை போட்டு இந்த மாதிரி நம்ம வேர்க்கடலை கொட்டினதுக்கு அப்புறமா கொஞ்சம் தண்ணியாக வந்து இருக்கணும். அதையும் நல்லா கவனிச்சுக்கோங்க. இல்லை கெட்டியாயிருச்சு அப்படின்னா அது என்ன ஆகும்னா உதிரி உதிரியாக வந்து வந்துடும். அதுக்காக தான் வந்து நீங்கள் கவனமாக இருக்கணும் அப்படின்னு நான் வந்து சொன்னேன். இந்த மாதிரி தண்ணியாக வந்து இருந்தால் தான் நம்மளுக்கு வந்து வேர்க்கடலை வந்து பிடிக்கிறதுக்கு சூப்பராக வந்து வரும். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நல்லா வந்துட்டு கிளறி விட்டாச்சு. கிளறி விட்டதுக்கப்புறம் தண்ணியாகவே வந்து இருக்கட்டும். அதை சிம்பிள் இருக்குது, எந்த இதில் நம்ம ஊற்ற போகிறோமோ அதில் கொஞ்சமாக வந்துட்டு எண்ணெய் ஊற்றிட்டு அதை நல்லா தடவி வந்து ரெடி பண்ணி வச்சிடலாம். இது கொஞ்சம் நேரம் வந்து அது வரைக்கும் வந்துட்டு நல்லா வந்து கொஞ்சம் தண்ணி அந்த கெட்டி ஆகட்டும், அது வரைக்கும் நம்ம வந்து வெயிட் பண்ணலாம். அதுக்கான ரொம்ப வந்து கெட்டியாகவும் ஆகக்கூடாது. இப்போ நம்ம வெயிட் பண்ணிட்டு இப்போ பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நல்லாவே வந்து நம்மளுக்கு வந்து இந்த பதத்தில் வந்து வந்துருச்சு. இப்போ நீங்கள் இறக்குனா தான் இது ஆறுனதுக்கப்புறம் நீங்கள் வந்து நல்லா வந்து உருண்டை பிடிக்க முடியும். ஏன்னா உங்களுக்கு வந்துட்டு நீங்கள் கெட்டியாச்சு அப்படின்னா நீங்கள் உருண்டை பிடிக்கிறதுக்கு முன்னாடியே அது உதிரி ஆயிரும். இந்த மாதிரி நீங்கள் வந்து தண்ணியாக நம்ம வந்து எடுத்தாதான் அது நீங்கள் கையும் வலிக்காது, ஏதாவது சூடும் இருக்காது. அதே அதே மாதிரி நீங்கள் வந்து ஈஸியாக வந்து பிடிச்சிடலாம். அதுக்காக தான் வந்து இந்த மெத்தட் வந்து நான் வந்து உங்களுக்கு வந்து சொல்கிறேன். இப்போ இது நல்லா வந்து கிளறியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நீங்கள் கிளறும் போதே தெரியும் அது ஒட்டுறப்ப நம்மளுக்கு வந்து ட்ரையாக வர்ற மாதிரியே வந்து இருக்கும். இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து எடுத்துக்கலாம். எடுத்து நாம் வந்து எந்த இதில் வந்து எண்ணெய் தடவணுமோ அதுலேயே வந்து ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ்லேருந்து டென் மினிட்ஸ் வரைக்கும் வந்து வெயிட் பண்ணுங்கள். அது நல்லா வந்து சூடு வந்து ஆறட்டும். சூடு ஆறுனதுக்கப்புறம் பிடிக்க முடியாமல் ஆயிருமே அப்படிலாம் நீங்கள் நினைக்க வேணாம். கண்டிப்பாக வந்து இதை சூப்பராக சுலபமாக வந்து பிடிக்க முடியும். இப்போ இதை எல்லாத்தையும் நல்லா வந்து இந்த மாதிரி தள்ளி விட்டு கொஞ்சம் நேரம் வந்து வெயிட் பண்ணலாங்க. வெயிட் பண்ணதுக்கு அப்புறமா நாம் இது எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து உருண்டை மாதிரி பிடிக்க போகிறோம். அதான் இது வந்து நம்மளுக்கு ஆறணும், நல்லாவே வந்து ஆறட்டும். ஏன்னா நீங்கள் ஆறுனதுக்கு அப்புறம் பிடிங்க, ஒன்றும் உங்களுக்கு வந்து ஒன்றுமே வந்து ஆகாது. இங்கே பாருங்கள், நான் ஆறுனதுக்கு அப்புறம் எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து இந்த மாதிரி எடுத்து பால்ஸ் மாதிரி வந்து நான் வந்து பண்ண ஆரம்பிச்சிட்டேன். எனக்கு சூடு எதுவுமே இல்லைங்க. நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து கடகடன்னு செய்ய ஆரம்பிச்சிங்க அப்படின்னா சூப்பராக வந்து உருட்டிடலாம். ரெண்டாவது இது வந்து உருட்டினதுக்கு அப்புறம் கீழே வந்து ஒட்டுற மாதிரி வந்து உங்களுக்கு வந்து இருக்கும். அதை எடுத்து திருப்பியுமே வந்து நீங்கள் வந்து உருட்டினீங்க அப்படின்னா சூப்பராக வந்து ஒட்டாமல் வந்து வந்துடும். நீங்கள் வந்து போ உருட்டின உடனே வந்து பாக்ஸில் போட்டு அடைச்சிடாதீங்க. கொஞ்ச நேரம் வந்து வெயிட் பண்ணுங்கள். அப்போனா தான் வந்து உங்களுக்கு வந்துட்டு அது வந்து ஒட்டாமல் வந்து கிடைக்கும். அதுக்காக தான் வந்து சொல்கிறேன். இல்லைன்னா நம்மளுக்கு வந்து ஒட்ட ஆரம்பிச்சிடும் நீங்கள் எடுத்தீங்கன்னா. இப்போ நாம் எல் எல்லாத்தையும் வந்து உருண்டை பிடிக்க பிடிச்சி வந்து ஆரம்பிச்சிடலாம். இந்த பீனட் வந்து குழந்தைங்க வந்து அப்படியே சாப்பிட மாட்டாங்க. இந்த மாதிரி வெல்லத்தில் நீங்கள் போட்டு கொடுத்தீங்க அப்படின்னா தினமும் அவங்களுக்கு ஒரு இந்த இந்த லட்டு வந்து ஒன்று கொடுத்தீங்க அப்படின்னா வந்து போதும். இந்த பால் இதை வந்து அவங்களுக்கு ரொம்ப ரொம்ப வந்து நிறைய பெனிஃபிட் இருக்கக்கூடியதுங்க. ரொம்ப ரொம்ப நல்லது. இதே மாதிரி நீங்களும் வந்து செஞ்சு பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பாருங்கள், சூப்பராக எல்லாரும் சாப்பிட்ற மாதிரி இருக்கும். கடிக்கிறதுக்குமே ரொம்ப சுலபமான முறையில் வந்து இருக்கும். இதே மெத்தடில் நீங்கள் வந்து பண்ணினீங்கன்னா இதே நம்ம ஊரில் வந்து ஜவ்வு மிட்டாய் அப்படின்னு சொல்லுவாங்க. Okay friends, bye.